அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்று தொண்ணூற்றி ஒன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நட்பு ஆராய்தல். திடீர்னு நட்பு கொள்ளக்கூடாது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் அவர் எத்தகைய தன்மையுடையவர், எத்தகைய பண்பினை உடையவர், எத்தகைய கொள்கையை உடையவர், எத்தகைய விருப்பு வெறுப்புகளை உடையவர் என்றெல்லாம் ஆராயாமல் எடுத்த உடனே போய் பழகிடக்கூடாது. நம்முடைய விருப்பங்களும் அவருடைய விருப்பங்களும் ஒரு மாதிரி இருக்கணும். நம்முடைய எதிர்பார்ப்புகளும் அவருடைய எதிர்பார்ப்புகளும் ஒரே மாதிரி இருக்கணும். நம்முடைய சிந்தனையும் அவருடைய சிந்தனையும் ஒத்த சிந்தனையாக இருக்க வேண்டும், ஒத்த விருப்பங்களாக இருக்க வேண்டும், ஒத்த தன்மையுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் நட்பு வந்து உங்களுக்கு நிலைச்சு நிற்கும். எடுத்த உடனே நாம் நட்பு கொண்டுட்டோம்னா அப்புறம் சீக்கிரம் பிரிய முடியாது. அப்புறம் நட்பெல்லாம் இந்த மாதிரி மோசமான ஒரு ஆள் விட்டு நாம் பழகிட்டோமே என்று வருத்தப்பட நேரிடும். அதனால் ஆராய்ச்சி செய்து இவர் நல்லவரா தீயவரா என்று ஆராய்ந்து பார்த்து அவரிடத்துல பழகி, சாதாரண பழக்கம் வச்சுக்கலாம். காலையில் பார்த்தா வணக்கம் வச்சுக்கலாம், தேநீர் கூட போய் ரெண்டு பேரும் சாப்பிடலாம், சிற்றுண்டி கூட அருந்தலாம், இரண்டு பேரும் கூட சில இடங்களுக்கு போகலாம் வரலாம். ஆனால் நட்பு என்பது ஆராய்ந்து பார்த்து அவர் நட்பு கொள்ள தகுந்தவரா, நம்முடைய விருப்பங்களுக்கு ஒத்தவரா, நம்முடைய சிந்தனை போல அவருடைய சிந்தனையும் இருக்கிறதா என்று ஆராய்ந்து ஒத்த தன்மையுள்ளவரை கண்டறிந்து நாம் நட்பு கொள்ள வேண்டும். அதான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி அவசரப்பட்டு நட்பு கொண்டால் அந்த நட்பு வேறு ஒன்றிடுச்சுன்னா பிரிக்க பிரிய முடியாது. அதனால் பின்னால் நாம் நிறைய வருத்தப்பட வேண்டி வரும் அப்படின்றார். நாடாது நட்டபின் கேடில்லை, நட்பின் வீடில்லை நட்பு ஆள்பவர்க்கு. நட்பு ஆள்பவர்க்கு, நட்பு செய்து கொள்ள விரும்புகின்றவர்களுக்கு, அதாவது நாம் நட்பு கொள்ள விரும்புகின்றோம், அப்படி விரும்புகின்றவர்களுக்கு வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நட்பு செய்து கொள்ள விரும்புகின்றவர்களுக்கு நட்பின், நட்பு செய்தபின், நம்ம யாரையுமே ஆராயாம போய் நம்ம பழகிட்டோம்னு வச்சுக்கோங்க, நட்பு செய்தபின் வீடு இல்லை, விட முடியாது, அவரிடத்துல நாம் விலகி வர முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் நண்பராயிட்டோம், பிரிய முடியாது. அப்போ என்ன ஆகுமோ, அதனால் என்ன ஆகும், ரெண்டு பேருடைய குணங்களும் வெவ்வேறாக இருக்கும், ரெண்டு பேருடைய விருப்பங்களும் வெவ்வேறாக இருக்கும், ரெண்டு பேருடைய சிந்தனையும் வெவ்வேறாக இருக்கும். அதனால் மனதில் வருத்தம் உண்டாகும். அதனால் என்ன ஆகும், மனசுல வருத்தம் ஆகும். அவர் செய்யறதெல்லாம் நம்ம நல்லதுன்னு நினைக்க வேண்டி வரும். நாம செய்யறதெல்லாம் அவர் சரின்னு ஒத்துக்கொள்ள வேண்டி வரும். அப்போ பழி பாவங்கள்லாம் கூட செய்ய வேண்டிய வந்தாலும் வரலாம். அதனால் நாம் ஆராயாமல் நட்பு கொள்ளக்கூடாது. ஏன்னா நட்பு கொள்ள விட்டு நட்பு கொண்டு விட்டால் நண்பரை விட்டு பிரிய முடியாது. அப்போ பின்னால் வருத்தப்படுறதை காட்டிலும் முன்னாடியே நாம் ஆராய்ந்து அறிந்து நல்ல நண்பரை தேர்ந்தெடுக்க வேண்டாமா? அதுதான் சொல்றார். நாடாது நட்டலின் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பு ஆள்பவருக்கு. நட்பு ஆள்பவருக்கு, நட்பு செய்ய விரும்புகின்றவர்களுக்கு நட்டபின் நட்பு செய்த பிறகு வீடு இல்லை, நட்பை விடுவ விட முடியாது, நட்பை விடுவதற்கு இல்லை. நாடாது ஆதலால் ஆராயாமல், நாடாதுன்னா என்ன பொருள்னா ஆராயாமல் நட்டலின் நட்பு கொண்டால், ஆராயாமல் நட்பு கொண்டால் அதை போல கேடு, அதை போல துன்பம் தரக்கூடிய எதுவும் இல்லை. ஆராயாமல் நட்பு கொண்டால் அதை போல துன்பம் தரக்கூடியது எதுவும் இல்லை. எனவே நாம் ஆராய்ச்சி செய்து பார்த்து இவர் நமக்கு நட்பு கொள்ள தகுந்தவர்தானா என்று தெரிந்து நட்பு கொள்ள வேண்டும். அப்ப எவ்வளவு வள்ளுவர் சொல்றார் பாருங்க. நண்பரை தேர்ந்தெடுப்பதற்கு கூட வள்ளுவர் யோசனை சொல்லுகிறார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நாடாது நட்டலின் கேடில்லை, நட்டபின் வீடு இல்லை நட்பாழ்பவர்க்கே. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? As persons of a friendly nature will not leave off one after befriending befriending him. There is no greater evil than making a friendship without due inquiry. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.